எல்லோருக்கும் எல்லாம் வளமும் செல்வமும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி உங்கள் அபிமானமான ஜோதிடர் கே எம் ரவிக்குமாரின் அன்பு வணக்கங்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்களை பற்றி இக்காணொலி மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முடிவடையும் காலம் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் கார்த்திகை ஒன்று முதல் மார்கழி பதினாறாம் தேதி வரை நமக்கு எப்படி இருக்குது, உங்கள் ராசிக்கு என்ன பண்ண போகுது அப்படின்றத மிக எளிமையான முறையில் இந்த காணொலி மூலியமாக நம்ம காண்க இருக்கிறோம். முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கங்க. சிம்ம ராசி என்பதுங்க பனிரெண்டு ராசிகளிலுமே மிகவும் தனித்துவமான ராசி. காலச்சக்கரத்தின் ஐந்தாம் வீடு சிம்மம். சிம்மம் என்றாலே அதில் ஒரு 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 கெத்து இருக்கும். magam, pooram, uthiram முதல் பாதம், இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் சிம்ம ராசி வரும். அதாவது சிம்மம் என்பது சூரிய பகவானுடைய ஆதிக்கம் செலுத்தும் ராசி. சிம்மத்தில் சூரிய பகவான் ஆட்சி வீடு, உச்சநிலை நீச்ச நிலை அடையாத ராசி. யாரும் அங்கு உச்சமும் நீச்சமும் அடைவதில்லை. எந்த கிரகமும் தனது கட்டுப்பாட்டில் மிகவும் தெளிவாக வைத்திருப்பவர் சூரிய பகவான். ஒன்பது நவக்கிரகங்களிலேயே முதன்மையான கிரகம் சூரிய பகவான். பன்னிரண்டு ராசிகளிலேயே சிம்மம் என்றால் இருதயம் என்று அர்த்தம். அதாவது ஒரு மனிதனுடைய உடல்ல ஹார்ட் எப்படின்றது கடைசி வரைக்கும் துடிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி இவர்கள் வாழ்நாள் முழுவதுமே உழைத்து கொண்டு இருப்பவர்கள். எந்நேரமும் இவர்கள்ட்ட நம்ம மரியாதையை விட்டுடக்கூடாது, நம்ம மதிப்பை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்ம இதுவரைக்கும் இப்படி வந்துட்டோம், இதை இப்படியே கடக்கணும், யாரும் நம்மள ஒரு கேள்வி கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுல இவங்க மிகவும் தெளிவாக இருப்பார்கள். நீங்க சிம்மராசிக்காரரு, நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்க யாரு சொன்னாலும் மாற மாட்டீங்க. ஆனா முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை அதுக்கு பத்து முறை யோசிப்பீங்க. ஆனா எடுத்த முடிவு சரியோ தப்போ நாம் அதற்காக போராடணும்னு நினைக்கக்கூடியவர்கள். கொடுத்த வாக்கை காப்பாத்தணுங்கிறதுல நீங்க ரொம்பவும் தெளிவா இருப்பீங்க. இது லாபமா நஷ்டமா, நம்ம தெரிஞ்சு சொன்னோமா தெரியாம சொன்னோமா, அதெல்லாம் நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. நம்ம சொல்லிட்டோம், நம்ம வார்த்தையை கொடுத்துட்டோம், அந்த வார்த்தையை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல மிகவும் தெளிவா இருப்பாங்க.
இந்த தெளிவான வார்த்தைகள். ஆனால் நேர்மையானவர்கள், முன்கோபம் படைத்தவர்கள். ஒரு விஷயம் பிடிக்கலன்னா டப்புன்னு யதார்த்தமாக கேட்டுருவாங்க. அது அங்கே நினைக்கிறவங்க சரியா நினைக்கிறாங்களா தப்பா நினைக்கிறாங்களா, நம்ம பேசுறது சரியா தவறான்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. மனதில் பட்டது பேசக்கூடியவர்கள், மிகவும் நேர்மையானவர்கள். ஒருத்தர் தவறு பண்ணிட்டாங்கன்னா டப்புன்னு தட்டி கேட்கக்கூடிய மனப்பான்மை உள்ளவர்கள் அவர்கள் தான் சிம்மராசிக்காரங்க. நீங்க உங்களுடைய இந்த ஒரு சுபாவத்தால நிறைய பேர்த்துக்கிட்ட சலுப்பு வந்துடும், சங்கடங்கள் வந்துடும். கூடுமான வரைக்கும் நண்பர்கள் கூட பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் சங்கடங்கள் பட்டுட்டு என்னப்பா நீ இப்படி பேசுற அப்படின்னு கூட விலகி போயிடுவாங்க. உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை அவங்க அப்போ புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துட்டீங்கன்னா அவர் கோபத்தில் சொன்னா கூட அவர் சொன்னது கரெக்டுப்பா அப்படின்னு பேசுவாங்க. ஏன்னா கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும். உங்க கிட்ட பொறுத்தளவுக்கு அந்த குணாபிஷேகம் நல்லா இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு கோபப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட குணம் இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில் இருக்கிற நீங்க எங்க போய் நின்னாலுமே ஒரு தனித்துவமா தலைமை பண்போட தலைமையான ஒரு இடத்துல ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க அப்படின்னா உங்க வார்த்தைக்கு மட்டும் ஒரு பிரதிபலன் தனியா இருக்கும். அப்படிப்பட்டவங்க தான் இந்த சிம்மராசி நீங்க. அதனால உங்க வார்த்தையை நீங்க எங்க போய் நின்னாலும் அந்த வார்த்தையை நீங்க எப்பயுமே பேசுறதுக்கு யோசிக்க வேண்டாம். மனதில் பட்டது பேசிவிடுங்கள். உங்களுக்கு உங்களை பற்றி பின்னாடி அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட ராசி தான். அதுலேயும் இந்த மக நட்சத்திரம் சிம்ம ராசி உள்ளவங்க கிட்ட வேகம் ரொம்பவும் அதிகமாகவே இருக்கும். உங்க வேகத்தாலேயே சில பொருள்கள் இழந்துருவீங்க, சில நஷ்டங்களை சந்திச்சிருவீங்க. ஆனா அது நியாயமா இருக்கும். சில நேரங்கள் அதை நம்மளையே கஷ்டப்படுத்தி இருக்கும். நியாயமான விஷயமா இருந்தா கூட அதை நம்மளையும் கஷ்டப்படுத்துற விஷயங்களும் நிறைய இருக்கும். அப்படி அதே மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா மிகவும் திறமையானவங்க இதுல யாருன்னு கேட்டோம்னா இந்த ராசியிலேயே உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறக்கக்கூடியவங்க. காரணம், uthiram என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரம், சூரிய பகவானுடைய ராசி சிம்மம். இது ரெண்டும் இணைஞ்சதுனால அவங்க கிட்ட ஒன்றும் தனித்துவமா இருக்கும். பெரும்பாலும் பார்த்துட்டீங்கன்னா தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு ஒரு ஊர்ல பெரிய மனிதராக இருக்கக்கூடியவங்க, ஒரு குடும்பத்துல ஒரு நிர்வகிக்கிறவங்க, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. அடுத்தபடி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி பலன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கேட்டீங்கன்னா இதனால நீங்க நிறைய சுற்று நட்பு கிட்ட வெறுப்பு சம்பாதிச்சிருவீங்க. ஏன்னா ஓப்பனாக பேசுறோம் இல்லைங்களா, பிடிச்சிருந்தாலும் அதை சொந்தமாக இருந்தாலும் சரி, தம் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, தவறுன்னு அந்த இடத்துல நம்ம தட்டி கேட்போம். அதுவே சில பேர்த்துக்கு பகையாக மாறி போயிடும், சலுப்பாக மாறி போயிடும். அப்படியெல்லாம் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் இதையெல்லாம் சந்திச்சுட்டு வந்ததுனால இப்போ உங்ககிட்ட பொறுத்தளவுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு இப்போ ஒரு டைம் அஷ்டமத்த சனி, திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்தில் சனி வந்துட்டார். அஷ்டம சனி. எல்லாரும் இப்போ நம்மளை வந்து ஒரு சொல்லுவாங்க, அஷ்டமச்சனி நடக்குதுப்பா, பார்த்து இருந்துக்கோ, பொறுமையா இருந்துக்கோ, நீ அவசரப்படாத அப்படின்னு நமக்குள்ள ஒரு தாக்கம் இருக்கும். அதே போல உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு, ஒரு முடிவெடுக்க முடியும் முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல் அது இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. நீங்க எந்த ஒரு காரியத்தையுமே எடுத்துமா கமுத்துமான்னு முடிக்கக்கூடியவங்க நீங்க. ஆனா இப்போ உங்களால அப்படி முடிவெடுக்க முடியாது. எந்த ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தா கூட சற்று உங்களை குழப்பம். ஏன்னா அஷ்டமத்தை சனி வந்துட்டாரு, அஷ்டம சனி வந்துட்டாரு. குரு பகவானோ பனிரெண்டுல இப்ப அதிசாரம் பெற்று உட்கார்ந்துருக்காரு. கார்த்திகை இருபதாம் தேதிக்கு மேல உங்களுக்கு மீண்டும் லாபாதிபதிக்கு குரு பகவான் போறாரு. ஒன்பதில் அதாவது சாரி பதினொன்னுல குரு பகவான் வர மீண்டும் போ நிற்கிறாரு. அப்ப இப்ப இருக்கிற டைம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியான டைம் தான். தொழில் செய்யற இடத்துலையும் சரி, உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டவங்க, உங்க வார்த்தையை சொன்னா சரின்ட்டு போனவங்க இன்னைக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டா பேசுவாங்க. ஆனா அதுக்கான நேரம் இந்த நேரம் நடந்துட்டு தான் இருக்கும். ரெண்டாவது, குடும்பத்துல கூட நீங்க சொல்றதை சரின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்ப கொஞ்சம் மாறுபட்ட கருத்தா பேசுவாங்க. இந்த மாறுபட்ட கருத்து ஏன்னா சில நேரத்துல உங்களை வந்து நீங்க சொன்னா சரி, நீங்க சொன்னா சரின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு என்னடா இவங்க இப்படி பேசுறாங்களே, என்ன வார்த்தைக்கு, அதாவது உங்க குழந்தைங்களும் சரி, உங்க இல்ல உங்க வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, மாற்று கருத்தா பேசும்போது இது வரைக்கும் நம்ம வார்த்தை கேட்டாங்க, இப்ப என்ன இப்படி பேசுறாங்க இவங்க அப்படின்னு வந்து உங்களுக்குள்ள ஒரு நடக்கும். அதை நீங்க உணர்ந்திருப்பீங்க. அதே போல வந்து ஒருத்தருக்கு சொன்ன சொல்லு காப்பாற்றணும்ன்றதுல மிகவும் தெளிவா இருக்கிற நீங்க இப்ப உங்களால காப்பாற்ற முடியாது. இந்த நேரம் இப்ப நம்மளால கொடுத்த வாக்கு கொடுத்த சொல்ல காப்பாற்ற முடியாத ஒரு தடுமாற்றம் வரும். இந்த தடுமாற்றத்துக்காக நாம எப்படியாவது நம்ம இதனால வரைக்கும் நம்ம கடைபிடித்து வந்ததை நம்ம மாற்ற முடியாது. நாம ஏதாவது ஒரு ரூபத்துல நம்ம சொல்ல சொல்ல காப்பாற்றணுங்கிறதுக்காக சில பேர்த்துக்கிட்ட சங்கடத்தை கூட நீங்க வாங்கிக்குவீங்க. அந்த டைம் இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. இப்போ உங்களுடைய டைம் நடந்து கொண்டிருந்தாலும் இன்னும் அதாவது வந்து கார்த்திகை இருபதாம் தேதிக்கு மேல உங்களுக்கு இந்த சூழல் மாறும். இந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் மாறும்.
காரணம், ராசிநாதன் ஏழுலையும் ராகு தான் நிற்கிறாருங்க. ராசியிலேயே இப்ப கேது உக்கார்ந்து இருக்கிறார். ராகு போல் கொடுப்போர் இல்லை, கேது போல் கெடுப்பவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் சிம்மத்தில் இருக்கிறார். அப்ப இது எல்லாமே பார்க்கும்போது உங்ககிட்ட வந்து பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன நெருடலான ஒரு டைம், நெருக்கடியான ஒரு நேரங்கள். எந்த ஒரு முடிவிலையும் ஒரு நல்ல காரியங்களுக்காக, சுப காரியங்களுக்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மிகவும் கடினமாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து நீங்க அதிர்ஷ்டத்தை நம்பாதீர்கள், அனுபவத்தை நம்புங்க. உங்க அனுபவம், உங்களுடைய ஒரு திறமை, இதை நீங்க சரியான முறையில நீங்க பயன்படுத்துனீங்கன்னா பத்து நாள்ல முடிகிற காரியத்துக்கு ஒரு மாசம் கூட எடுத்துக்குங்க. ஆனா உங்க அனுபவம் உங்க ஜெயிக்கும். அதற்கு கார்த்திகை இருபதாம் தேதிக்கு மேல அந்தாண்ட வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு மிகவும் நல்லா இருக்குது. ஏன்னா இந்த குழப்பத்திலிருந்து விடுபடும் டைம் இருக்குது. அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா தான் எல்லாமே கவனிக்கணுங்க. பொறுமையா கவனிக்கணும். ஒரு தொழில் செய்யறவங்க, ஒரு நிறுவனத்தில் இருக்கிறவங்க, நமக்கு கீழே பத்து பேர் வேலை செய்யறாங்கன்னால் கூட அந்த பத்து பேர்த்துக்கிட்ட இப்போ கொஞ்சம் நம்ம அனுசரிச்சுக்கிட்டு தான் போகணுமா ஒழிஞ்சு அவங்க கிட்ட இப்போ நம்ம வந்து நம்மளுடைய விஷயத்தை எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டோம்னா அது நம்மளை தாங்க மன உளைச்சல் ஏற்படுத்தும். இந்த டைம் அப்படி. ஆனால் உங்களுடைய டைம் பிரகாரம் கார்த்திகை இருபதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சில லாபாதிபதியில் மீண்டும் குரு அமைகிறார். அப்போ உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா ஒரு சில பலன் நன்மை நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வரும். குடும்பத்தில் வந்திருக்கிற இந்த குழப்பம் தீரும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்துல ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. சில பேர்த்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அந்த பிரச்சனை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கம்மனு அமைதியாக கூட இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கிற நேரத்தில் நீங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். முக்கியத்துவம் கொடுக்காம அமைதியா விட்டுருங்க. தானா அந்த பிரச்சனை தீர்ந்துடும். நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னாவே அந்த பிரச்சனை இன்னும் அதிகமாகும். அப்போ உங்களுடையமான ஒரு பலன் பொறுத்தளவுக்கும் உங்களுடையமான இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல இருபது நாட்கள் சற்று பொறுமையாக நிதானமாக செயல்படுங்க. பயந்துக்கணுங்கிறத ஒண்ணு இல்லைங்க. நம்ம அனுபவத்தை வச்சு நாம எந்தெந்த விஷயத்தை எப்படி கடைபிடிக்கணும்னு சொல்லி நீங்க, ஏன்னா சிம்மராசி உள்ளவங்க கிட்ட வந்து ஒரு தனித்திறமை இருக்குது. அந்த திறமையை கொண்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்துவிடும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
மீதி இருக்கிற நாட்களில் அதுக்கான வழிவகுப்பு தானாக வந்துருங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் வந்து பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுடைய அதாவது இந்த ஜாதகம் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறதுல பொது பலன், உங்கள் சுய ஜாதகத்தை நல்ல ஒரு ஜாதகத்தை நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு அதில் படி நடந்துக்கங்க. இந்த பலன் நூறு சதவீதம் நல்லது நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய இலக்கை நோக்கி பயணம் செய்யுங்கள், வெற்றி அடைவீர்கள். அதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகம். இந்த சூழலெல்லாம் மாற்றிக்கிட்டு வரும்போது தான் அதுக்கான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேங்க, நீங்கள் கால் பண்ணி உங்கள் சந்தேகத்தை கேட்டுக்கலாம். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.